ஹாய் எல்லாருக்கும்.
ஆ.
என்னோட டயர்டான ஃபேஸையும் என் மண்டையும் தயவு செஞ்சு மறந்துடுங்க. இன்னைக்கு வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக இந்த வீடியோ.
நல்ல
ரொம்ப நாள் கழிச்சு ஆதிக்கோட ஒரு ஸ்நாக் ரெசிபி வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன்.
ம்.
ஸ்வீட் பொட்டேட்டோ cookies செய்கிறேன்.
ம்.
எப்படி செய்யலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல வேக வச்சு
ஸ்வீட் பொட்டேட்டோ எடுத்துக்கணும்.
தோல் உரிச்சு எடுத்துக்கணும், வேக வச்சுட்டு.
ம்.
இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மசிச்சுக்கலாம். இல்லை ஒரு பீஸ் எடுத்து பாண்டாவுக்கு சேவ் பண்ணலாம்.
ஓ, 2 in 1 குக்கிங்கா?
இந்த மாவில் செஞ்ச போதும். ஆமாம்மா, அவனுக்கு காலையில் பேன் கேக் செஞ்சிருவேன். அதை
ம்.
கொஞ்சம் நல்லா வந்து அப்படியே மசிச்சுட்டே இருந்தோம்னா அதுலேருந்து ஒரு மாய்ஸ்ட் வெளியேறும் நம்மளுக்கு. அது வரைக்கும் மாய்ஸ்ட்.
என்ன மாசுவா? இந்த வெளியேறிடுச்சு. ஹலோ ஹலோ,
இது மாய்ஸ்ட் லேயர் இல்லைங்க மாச்சு. அதுக்கப்புறம் ஒரு கப் மாவு, அதாவது நான் இந்த குழிக்கரண்டியில் 2 கரண்டி எடுத்துக்கிற அளவு, இது ஒரு கப் வரும். அதுக்கப்புறம் மெல்டட் பட்டர் வந்து ஒரு 100 கிராம்.
என்ன பாதி போயிடுச்சு. 120 கிராம்ஸ் அதில் இருக்கு.
இது பிசைஞ்சிட்டு திரும்பி ஆட் பண்ணுவேன். இப்போ ஸ்வீட்னஸ்க்காக இதில் டேட்ஸ் பவுடர் ஆட் பண்ணுறோம்.
ம்.
இது ஒரு 30 கிராம்ஸ் இருக்கும். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
நல்லா டைட் பண்ணி மிக்ஸ் பண்ணலாம். அப்போ தான் அந்த மாவும் பொட்டேட்டோவும் நல்லா ஆட் ஆகும்.
ம். ஆ, என்ன ஆப்ரேஷன் பண்ணிட்டேன் அதுக்குள்ள?
ஆமாம், நீ வர வரைக்கும் வெயிட் பண்ணல.
ஆ, சப்பாத்தி மாதிரியா?
சும்மா நான் இதை வந்து தேய்ச்சிட்டேன்.
ஆ.
தேய்ச்சிட்டு இந்த அச்சு மோல்டிங்கில் வச்சு இது எல்லாத்தையும் அச்சு பண்ணிக்கிறேன்.
ம். ஓகே, அச்சு பண்ணுமா?
அச்சு மோல்டிங்.
ம்.
எக்ஸஸ் மாவை வெளியே எடுத்துக்கிறேன்.
ம். அதை வச்சு அதில் ஒரு அச்சு பண்ணிடுவேன்.
எஸ். அப்புறம் அதை என்ன பண்ணுவாங்க?
ஓ, இது அப்படியே வச்சிடணுமா அவனில்?
ம் ம்.
எவ்வளோ நேரம் குக்கிங்கு?
இது வந்து 180 டிகிரியில் 15 to 20 minutes.
Okay.
Okay, இந்தாங்க ஸ்டார்ட். அப்பாடா, இன்னைக்காவது நம்மளுக்கு கொடுத்தானுங்களே.
சரி.
ரெண்டு பேரும் ஆளுக்கு ஆஃப் ஆஃப். ஓகே.
ம்.
ம்
ம். வாய் ஓப்பன் ஆயிடுச்சு, விடுங்க. என்ன அவன் மட்டும் சாப்பிட்றான்?
ம். அவர் கையில் வாங்கி தான் சாப்பிடுவாராம்.
ம்.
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 <laughs>